புத்தபாடா மேமுயாகி முத்துமாலை வேண்டும். புகம் காக்கி காக்கி குக்கே நவரத்ன மாலை வேண்டும். காக்கி குகே மோட்டா டிட்டோ தங்க நாணயங்கள் வேண்டும்.
அதில் ஒன்றுமில்லைடா திம்பகா, எல்லாம் என் மந்திர சக்திக்கு கட்டுப்பட்டது. தெரிந்து கொண்டேனடா, உன் மனதில் புதைந்த மர்மங்கள் யாவையும் புரிந்து கொண்டேனடா. உண்மையாக நேசித்தாய் அல்லவா உஜ்ஜயினி ராஜகுமாரியை? சதுரங்க சேனைகளுடன் தக்க அந்தஸ்தோடு வந்தால் தன் மகளை கொடுப்பதாக அரசன் உறுதி கூறியது உண்மைதானே?
உண்மைதான்.
சன்மார்க்கன்னியே திம்பகா, சன்மார்க்கன் உள்ளவனுக்கு சமய சஞ்சீவியாக உதவி புரிவதே எனது விரதம். உன் இஷ்டத்தை பூர்த்தி செய்ய என்னால் முடியும். ஆனால் பல கஷ்டங்களையும் பாராமல் உன் பராக்கிரமத்தை காண்பிக்க முடியுமா?
உங்கள் உத்தரவு போல் நடக்கிறேன். உயிரை வேண்டும் என்றாலும் குறிக்கிறேன்.
பலே திம்பகா பலே. ஜெய் pathalabhairavi. புறப்படு. இதுதான் மந்திர ஆலவிருட்சம்.
அது என்ன சத்தம் சுவாமி?
அதுதான் pathalabhairavi தன்னை ஏற்றுக்கொள் என்று அழைக்கின்றார்.
pathalabhairavi.
அது என்ன சுவாமி, எங்கிருக்கின்றது?
குபேர செல்வத்தை கொடுக்கும் சக்தி, குறித்த காரியத்தை முடிக்கும் சக்தி. பாதாளத்தில் மறைந்து பரவ நிற்கின்றாள். பாதையை காட்டுவேன், பதறிட சிதறிட வேண்டாம் பையா. விருட்சத்தில் ஏறு. பலே திம்பகா பலே. அந்த கிளையின் வழியாகவே நேராக இங்கே வாடா. பலே திம்பகா பலே, உன் மனோதைரியத்தை மெச்சினேன். என் மனதில் உதித்த மகாபுருஷன் நீ. இதோ பாதாளத்திற்கு செல்லும் பாதையை காட்டுகிறேன் பார். ராம் ரீம் பபம் பம் ராம் க்ளீம் மமம் மம் வாம் வீம் ஓம். ஜெய் pathalabhairavi. pathalabhairavi பிரசன்னமாவாள். ஜெயமுண்டு, பயமில்லை. அக்னியில் வீழ்ந்து ஆலிங்கனம் செய்யடா. நினைத்த காரியம் சித்திக்கும். நேசித்த ராஜகுமாரி உனக்கே. நெருப்பில் குதித்தால் நிச்சயம் ஜெயமாகும். துணிந்து வீயடா. பலே திம்பகா பலே பலே.
சுவாமி, தாங்கள் எங்கிருக்கின்றீர்? அச்சமுனக்கு என் திம்பகா, இச்சனமே வருகிறேன். எப்படி என் செப்படி வித்தை?
ஒன்றுமே தெரியவில்லையே, ஒரு வழியும் புரியவில்லையே.
சிறந்த வழிதனை சிருஷ்டிப்பேன் பாரடா. பார்த்தனையா பானை வயிர் தேவனை? கதையை எடுத்து வயிற்றினில் அடித்தால் காரியம் சித்திக்கும். அதன் உத்தரவு செய்யடா. பலமாக மோதடா. செல்லடா.
அதோ கத்தியும் வாளும் கடுங்காவல் செய்திடும் வாசல். கடந்து சென்றால் pathalabhairavi சன்னிதானம் காணலாம். துணிந்து செல்லடா. நினைத்த காரியம் சித்திக்கும். நேசித்த ராஜகுமாரியை நீயே அடைவாய். ஜெயமுண்டு, பயமில்லை. துணிந்து செல்லடா. பலே திம்பகா, பலே திம்பகா, பலே பலே. சத்திய புருஷன் நீயே, தத்துவ புத்திரன் நீயே, அந்த உத்தமி ராஜகுமாரிக்கு உகந்தவனும் நீயே. ஒருமனப்பட்ட திருமண மாலையை பாரடா. ஜெய் pathalabhairavi. தேவி அழைக்கின்றாள். ஜெய் pathalabhairavi. பைரவி சரணம் பைரவி, கருணை காட்டுவாய் காளி பைரவி, மகாரௌத்ரி மகாசக்தி மாம் காளி மகாபைரவி, ஸ்ரீம் காளி ஸ்ரீம் கராளி, நேத்தினி பாலாநாவினி பிரளயாகண்டினி கோரபாசனி, பயங்கர சூலி பைரவி, அஷ்டசித்தி அகண்ட பைரவி, பைரவி பத்ர பைரவி, ஸ்ரீம் காளி ஸ்ரீம் கராளி. அது அகிலாண்ட தேவி பராசக்தி pathalabhairavi. அன்பனே, என் மந்திர சக்தியினால் மாதாவின் பாதாள விந்தத்தை பார்க்கலாம். சீக்கிரமே அந்த தடாகத்தில் ஸ்நானம் செய்து புனிதனாக திரும்பு. தேவியின் அருள் சித்திக்கும்படி நான் செய்கிறேன். ஜெய் pathalabhairavi.
தன்யளானே நரனே, தன்யளானே. நின் பராக்கிரமத்தினால் என் சாப விமோச்சனம் அடைந்தேன். எனக்கு உயிர் பிச்சை கொடுத்த உனக்கு இச்சிறு உதவியை செய்கிறேன். படு மோசக்காரன் அந்த மந்திரவாதி. உன்னை pathalabhairaviக்கு பலி கொடுத்து பரமசக்தி தானடைய நினைக்கின்றான். அவனை நீ பலி கொடுத்தால் நரனே, அந்த சக்தி உனக்கே சித்தியாகும். ஜெயம் உண்டாகட்டும் நரனே, ஜெயம் உண்டாகட்டும்.
ஹ்ரீம் ஸ்ரீம் மந்திரவர்ணேன காலகண்டக காத்தினி ககாரகூட்ட கடிதம் காளீரூபஸ்வரூபகம். ஹிருதயாய நம, சிரசே ஸ்வாஹ, சிகாய வௌஷட், கவச்சாய ஹும், நேத்ரத்ரயாய வௌஷட், சத்ராய ஃபட். భూర్ భువః சுவஹ ஓம் இதி திக்பந்த. சுவாமி,
இன்னும் என்ன செய்ய வேண்டும்?
வந்து விட்டாயா? தேவிக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யடா. நினைத்த காரியம் சித்திக்கும். நேசித்த ராஜகுமாரி உனக்கு. அப்படி அல்லடா, சாஷ்டாங்கமாய் நமஸ்காரம் செய்யடா. தஞ்சம் என்று தேவியை சரண் புகுந்து தேவியின் வரப்பிரசாதம் பெற்றுக் கொள்ளடா.
தேவி அருள் புரிய வேண்டும்.
அப்படி அல்லடா திம்பகா.
பின் எப்படி சுவாமி?
நான் செய்கிறேன் பாரடா. இப்படி உட்கார்ந்து கால், மார்பு, முகம் தரையில் படும்படி ஜெய் pathalabhairavi. கிருபாமயி, கிருபாதாரா, காமபாச விமோச்சனி, மகாமாதா, மகாகாளி, காதம்பினி, கலாதாரா, கலி கல்ம.
நரனே, தைரிய சாகசே லட்சுமி. இதோ தத்துவம் நிறைந்த சக்தியின் பிரதிபிம்பம்.
இதை நெற்றியில் வைத்து என்னை தியானித்தால் நேரினில் தோன்றி நினைத்த காரியத்தை முடித்து வைப்போம்.
ஜெய் pathalabhairavi. ஜெய் pathalabhairavi.
நீ வேண்டுவன கேள்.
நான் ஒரு ராஜகுமாரனாக உடனே உஜ்ஜயினி நகர் ராஜகுமாரியின் அந்தப்புறத்தை அடைய வேண்டும். இந்து,
ராமு, நீயா
நானேதான் இந்து.
எப்படி வந்தாய்?
உன்னோட இதயம் அழைத்தது, உடனே உதயமானேன்.
இதெல்லாம் ஏது, எப்படி கிடைத்தது?
எல்லாம் உன் காதலின் சக்தியால் தான். உன்னை அடைய வேண்டும் என்று ஒரே லட்சியத்துடன் சென்ற என்னை அதிர்ஷ்ட தேவத்தை வந்தணுகினாள். விதியும் வினோதமாக விளையாடியது. பாதாள அறைக்கு சென்று ஜெகன்மாதாவை கண்டேன். தேவி, உலகத்தில் உண்மையான தெய்வீக காதல் என்பது உண்டு என்றால் அவசியம் என் ராஜகுமாரியை அடைய வேண்டும். இல்லையேல் நீயே என் ஆவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வணங்கினேன். அவள் இறங்கினாள். மனம் குளிர மகத்தான சக்தியை தந்தாள். உன் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற தகுந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. இனி அவர் கேட்க வேண்டியதுதான்.
நேற்றில்லையே, இன்று எப்படி ஏற்பட்டது? விசித்திரமா இருக்கிறதே.
ஆம்.
அக்கடி மாமாடி, நம்ம தோட்டத்துல எந்த ராஜாவோ பூந்து அந்த சோம்பேறி ராமன் வீட்டை சுக்கு சுக்கு இடிச்சு ஒரு சோக்கான மாளிகை கட்டிட்டாங்க.
மகாராஜா, யாரோ ஸ்ரீமான் ஆஞ்சநேயர் அவர்களாம் தங்களை தரிசிக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஜெயீபவ விஜயீபவ திக்விஜயீபவ மகாபிரபோ, தங்கள் நல்லாசியை தான் அடைந்த என் நண்பனாம் நந்தவன ராமச்சந்திரன் சக்தியின் அருளினாலும் தத்துவ பெருமையாலும் உத்தம ராஜகுமாரனாகி உத்தியான வனத்தினுள்ளே தனது ஓட்ட குடிசையை உப்பரிகையாக்கினான். அம்மாளிகையின் கிரகப்பிரவேசத்தின் மங்கள காணிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன்.
எதிரி ராஜா இல்லையா? அப்போ இந்த ராமனா அந்த வேலை செய்தான்? அக்காடி மாமாடி, இதெல்லாம் சும்மா பொம்மக்க வேலை.
சீனு, வாயை மூடு.
இந்த காணிக்கை மகாராஜாவுக்கு, இது மகாராணிக்கு, இது யுவராணிக்கு, இது மகாராணியின் சகோதரன் மாமாவுக்கு.
எதுவும் வேண்டாம் எனக்கு, இதெல்லாம் வெறும் ஜலக்கு.
சீனு, வாயை மூடு.
மகாராஜா, தாங்கள் தம்பதி சமேதராய் என் நண்பனின் வேண்டுகோளுக்கிணங்கி அந்த மாயமாளிகைக்கு விஜயம் செய்து ராமனை மனதார வாழ்த்தி மகிழ்விக்கும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ஆகட்டும் ராணி, அவசியம் அந்த விசித்திர மாளிகையை பார்க்கத்தான் வேண்டும்.
பார்க்கணுமா? தப்பு தப்பு, இதெல்லாம் பரிசோதனை பண்ணணுமாக்கா?
சீனு.
பேஷ் பேஷ்.
அற்புதமா இருக்கு.
அப்படி பரவாயில்லை. மூஞ்ச பாரு, உன் மூஞ்ச பாரு, உன் ஜன்மத்துல பார்த்திருக்கியா?
அற்புதமான சிருஷ்டி, ஆனந்தமாயிருக்கிறது.
எல்லாம் தங்கள் கிருபைதான் மகாராஜா.
அம்மா ராணி, பார்த்தீர்களா? இனி என்னுடைய வாக்கை நிறைவேற்ற வேண்டாமா? சீக்கிரமே நல்ல முகூர்த்த நாளை நிர்ணயித்து என் அருந்தவ செல்வியை உனக்கே மனம் முடித்து வைக்கிறேன்.
பரவாயில்ல.